வங்காளதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்துக. மலேசிய இந்தியர்கள் வங்காளதேச தூதரகத்தின் முன் கண்டனம். இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். வங்காளதேச தூதரகத்தின் முன் கண்டன பேரணி நடத்திய மலேசிய இந்தியர்கள் வலியுறுத்தினார்கள். வங்காளதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நிகழ்ந்த வன்முறை தாக்குதல்களை கண்டித்து இன்று கோலாலம்பூர் ஜலான் அம்பாங்கில் உள்ள மலேசியாவுக்கான வங்காளதேச தூதரகத்தின் முன் நூற்றுக்கணக்கில் திரண்ட மலேசிய இந்திய பொது அமைப்புகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்தனர். கடந்த சில தினங்களாக வங்காளதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினர் மிக கடுமையாக தாக்கப்படும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் அரங்கேறி பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்ட தீவிரவாத கும்பல்கள் மனித உரிமை மீறல்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மிக மோசமான தாக்குதல் நடத்துவதை கண்டிக்கும் வகையில் மலேசிய இந்தியர்கள் வங்காளதேச தூதரகத்தின் முன் திரண்டனர். இந்த பேரணியில் மலேசிய இந்து தர்ம மாமன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன், மலேசிய இந்தியர் மக்கள் கட்சியின் துணைத் தலைவர் சுப்பிரமணியம், நம்பிக்கை இயக்கத்தின் தலைவர் டத்தோ டாக்டர் கலைவாணர், மலேசிய குருக்கள் சங்கத்தின் தலைவர் பிரகலாதன் குருக்கள், அம்பாங் ஆதிசங்கரர் திருமடத்தின் ஸ்தாபகர் மகேந்திர குருக்கள், உரிமை கட்சியை சேர்ந்த செகு சேகர், ராஜரத்தினம், பினாங்கு மதியழகன், மலேசிய இந்தியர் மக்கள் கட்சியின் துணைத் தலைவர் சுப்பிரமணியமும், கலைமுகிலன், டாக்டர் ஸ்ரீராம், நெகிரி செம்பிலான் சமூக நலம் கலை கலாச்சாரம் மற்றும் நன்னெறி இயக்க தலைவர் டாக்டர் கந்தசாமி வேலாயுதம் உட்பட பலரும் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள்.
நம்மளோட பிரதமர் அன்னைக்கு வந்து பாலஸ்தீனம் அப்படி துடிச்சு போய் எல்லாமே சாலிடாரிட்டின்னு எல்லாமே பேசினாங்க. இன்னைக்கு வந்து இது வரைக்கும் ஒரு ஒரு கண்டன தீர்மானமோ ஒரு ஒரு லெட்டரோ வந்து அவங்களுக்கு அனுப்பவே இல்லை. ஸோ அட்லீஸ்ட் வந்து பிரதமர் வந்து எல்லாத்தையும் அவர் வந்து அது எல்லாத்தையும் அவர் வந்து பிரதமர். ஆனா வந்து இந்துக்கள் வந்து அங்க வந்து கொல்லப்படுறாங்க. ஒரே ஒரு நோட்டீஸ் நமக்கு வந்து வெளியுறவு அமைச்சர் ஸோ என்ன பண்ணிருக்காங்க? ஸோ அது இந்துக்களுக்கு வந்து அவங்களுக்கு ரத்தனம் இந்த வேதனை ஓகே பிரதம மந்திரி முறை okey tol ambil tindakan segera, okey hantar notis kepada kedutaan Bangladesh supaya tindakan kejam ini perlu ditindak segera di Bangladesh supaya orang minoriti di Bangladesh hidup dengan aman. Sebab kena faham cara Bangladesh dulu. Semasa kemerdekaan, kemerdekaan itu dapat dengan keputusan di mana satu pertempuran berlaku dan ramai Hindu, okey, asas Hindu bersama okey, berjuang untuk mendapatkan kemerdekaan untuk Bangladesh. Jadi perlu faham sejarah ini dan perlu ambil tindakan segera supaya hentikan kekejaman Terhadap Hindu dan dengan minoriti di Bangladesh. Segera. Terima kasih Parti Urimai dan juga Cik Tamil Kuran. Uh,
ஒண்ணா வாங்க, ஒண்ணா வாங்க.
என்னதான் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? ஆ. Sampai dua minit pun boleh jadi penuh.
Apa sekarang lain orang ni.
Nasib baik time, time makan. Time makan lagi orang keluar.
Ya, ni sekarang pun dah keluar. Ramai saya kat sini.
Ya.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.